பிரைஸ் எல்லாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே தினமும் ஒரு தேவ வார்த்தை அப்படின்ற நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த 5 மாதங்களை கடந்து 6வது மாதத்தை காண செய்த ஆண்டவருக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். இந்த தினமும் ஒரு வார்த்தை என்கிற நிகழ்ச்சி மூலியமாய் உங்களோடு ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். அருமையானவர்களே, கடந்த 2025வது வருடத்துல 5 மாதத்தை கடந்து இந்த 6வது மாதத்துக்குள் வந்திருக்கிற உங்களையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளில் ஆண்டவர் உங்களோடு பேச விரும்புகிற ஒரு நல்ல வார்த்தை என்ன என்றால், பாருங்க, மீகா எழுதின புத்தகம் 7வது அதிகாரம் அதனுடைய 15வது வசனத்தில் உன்னை நான் அதிசயங்களை காணச் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, பாருங்க, ஆண்டவர் இந்த 6வது மாதத்துல இந்த நாளிலே சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னா, உன்னை அதிசயங்களை காணச் செய்வேன். நிச்சயமா பாருங்க, என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காதா, என் குடும்பத்துல ஒரு அற்புதம் நடக்காதா, என் தொழில ஒரு அற்புதம் நடக்காதா, என்னுடைய படிப்புல ஒரு அற்புதம் நடக்காதா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? நிச்சயம் ஆண்டவர் பாருங்க ஒரு பலத்த காரியங்களை இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு அதிசயத்தை அவர் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அருமையானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிற உங்களுக்கு அந்த வார்த்தையினாலே நன்மை வந்து சேரும். நம்ம ஒரு கணம் இந்த வார்த்தைக்காக ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, என் வாழ்க்கையில் அதிசயத்தை செய்யுங்க ஆண்டவரேன்னு நீங்க இருக்கிற இடங்களை கண்களை மூடி ஒரு சின்ன ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு அதிசயங்களை செய்வாராக. நம்ம கண்களை மூடி, ஆண்டவரே, இந்த நல்ல தேவ வார்த்தை என்கிற பகுதியின் மூலியமா இன்னைக்கு அருமையான ஆண்டவரே இந்த குடும்பங்களை சந்திக்க நீங்க செய்த கிருபைக்கு நன்றி. மீகா 7:15 படி உன்னை அதிசயங்களை காண செய்வேன்னு சொன்ன உங்க வார்த்தையின்படி இந்த ஜூன் மாதம் முழுவதும் எங்க வாழ்க்கையில அதிசயங்களை செய்யுங்கப்பா. உங்க நாமம் மகிமை பெறட்டும். Thank you Jesus. ஆமென். உங்களை மறுபடியும் நாளை தினத்தில் சந்திக்கிறேன். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. Thank you. God bless you.